சில பேருக்கு சாப்பிட்ட உணவு டைஜஸ்ட் ஆகாது, செரிமான கோளாறுகள் இருக்கும். அவங்களுக்கு பசியும் இருக்காது, பசி இருந்தாலும் சாப்பிட முடியாது. அந்த கோளாறுக்கெல்லாம் இந்த முருங்கை எண்ணெய் நல்ல தீர்வாக இருக்கும். தினமும் இந்த முருங்கை எண்ணெயை கொஞ்சமாக உணவுல சேர்த்துக்கிட்டு வர்றப்ப காலப்போக்கில் அந்த செரிமான கோளாறுலாம் நீங்கி உள் உறுப்புகள்லாம் நல்லா இயங்க ஆரம்பிக்கிறப்ப இயல்பான பசி எடுக்கும். இயல்பாக சாப்பிட்றப்ப உடம்பு செரிமான கோளாறுலாம் தீர்ந்துருங்க. அதோட சிலருக்கு வயிற்றுப்புண் அல்சர் இருக்கும். சிலருக்கு அந்த வயிற்றுப்புண் பாதிப்பே உதடு வெடிப்பு கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்றப்ப அந்த உதடு வெடிப்புல உணவு படுறப்ப எரிச்சல் பாதிப்புகள் இருக்கும். இதையெல்லாம் போக்குறதுக்கும் முருங்கை எண்ணெய் மிகப்பெரிய துணையா இருக்கும். பாதிப்புள்ள உதட்டுல முருங்கை எண்ணெய் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் அவ்வப்போது தடவிட்டு வர்றதும், வயிற்றுல அந்த அல்சருக்கு இதையே கொஞ்சமா சாப்பிட்டுட்டு வர்றதும், சில பேர் வயிற்று வலி இந்த அல்சர்னால வர்றப்ப வயிற்றின் மேல்புறம் வலி இருக்கிற இடத்துல கொஞ்சமா அந்த எண்ணெயை தடவி மசாஜ் பண்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை தினமும் செஞ்சுட்டு வர்றப்ப இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குணமாகி உடம்பு பாதிப்புகளும் நீங்கி குடல் புண்ணு, உதடு வெடிச்சது எல்லாம் நீங்கி உடம்பு ஆரோக்கியமாயிடும். உணவு சாப்பிட்றதுல எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். பதிவுகளை நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்மையே நடக்கட்டும். Organic Murunga சேனல்ல இது மாதிரி மேலும் பல நன்மை தரும் விஷயங்களை நம்ம அடிக்கடி பகிர்ந்துப்போம். இணைந்திருங்கள். நான் ஞானா, Organic Murunga சேனல். நன்றி, வணக்கம்.